அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் மறைப்பணி உத்தி, இவாஞ்சலைசேஷன் ஸ்ட்ராட்டஜி என்னும் ஆங்கில சொல்லைத்தான் தமிழில் மறைப்பணி உத்தி என்று நான் சொல்கிறேன். நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள் பல்வேறு உத்திகளை பயன்படுத்துகிறார்கள். They are using strategies. நற்செய்தியை அறிவிப்பதற்கு இயேசு பல உத்திகளை கடைபிடித்தார். அவற்றை நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது நமக்கு வியப்பாக இருக்கிறது. இரண்டு எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 14வது இறைமொழியில் வாசிக்கின்றோம். பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். 15. இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இயேசுவை ஒழிக்கலாம் என்று சூழ்ச்சி செய்கிறார்கள். இயேசு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இதை போன்ற இன்னொரு செய்தியை லூக்கா 4:30 வாசிக்கின்றோம். அவர் தமது வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வருகிறார். அங்கே மீண்டும் ஒரு முறை அவரை கொல்வதற்கு முயற்சி நடக்கிறது. லூக்கா 4:30, அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். அங்கிருந்து புறப்பட்டு சென்றார், அங்கிருந்து போய்விட்டார் என்னும் இரண்டு சொல்லாடல்களை நாம் வாசிக்கின்றோம். இது எதை காட்டுகிறது? இயேசு தன் உயிருக்கு அஞ்சினாரா? இயேசு பயந்தாரா? இல்லை. ஆனால் தன்னுடைய மறைப்பணியின் ஒரு உத்தியாக இதை கடைபிடித்தார். எங்கே அவருடைய பணிக்கு தடை ஏற்படுகிறதோ அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார், அங்கிருந்து போய்விட்டார். அவர் தன்னுடைய உயிரை இழப்பதற்கு அஞ்சவில்லை. என் உயிரை யாரும் என்னிடமிருந்து பறிக்க முடியாது, நானாகவே அதை கொடுக்கிறேன் என்று யோவான் நற்செய்தியில் இயேசு சொல்லியிருக்கிறார். எனவே சாவதற்கு இயேசு அஞ்சவில்லை. ஆனால் இந்த பணியை நான் செய்ய வேண்டும், நற்செய்தி அறிவிக்க வேண்டும், நோயாளர்களை நலப்படுத்த வேண்டும். எனவே நான் தேவையில்லாமல் இவர்களிடம் நான் வம்பை விலை கொடுத்து வாங்க வேண்டிய தேவையில்லை. எனவே அவர்களிடமிருந்து அவர் புறப்பட்டு சென்றார், அங்கிருந்து சென்று விட்டார். இதுதான் இயேசுவின் மறைப்பணி உத்தி. இந்த உத்தியை நாமும் பயன்படுத்த வேண்டும். நம்முடைய அருள்பணி வாழ்வில், நற்செய்தி அறிவிப்பு பணியில், ஏன் நம்முடைய பணித்தளங்களில், நாம் பணியாற்றும் பணியிடங்களில் தேவையில்லாமல் நாம் வம்பை விலை கொடுத்து வாங்கக்கூடாது. அங்கிருந்து அகன்று விட வேண்டும், அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட வேண்டும். பலர் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்யலாம், பலர் நம்முடைய பணிகளுக்கு தடையாக இருக்கலாம். அவர்களோடு போராடி இதை நான் செய்வேன், அவர்களோடு வாதாடி அவர்களோடு போராடி நம்முடைய நேரத்தை நம்முடைய ஆற்றலை விரயமாக்குவதற்கு பதிலாக அங்கிருந்து புறப்பட்டு செல்வது, அங்கிருந்து அகன்று செல்வது நல்ல ஒரு உத்தி. இந்த உத்தியை இயேசுவின் ஆளுமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.